ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா விரதக்குளத்துலேருந்து வல்லக்குளம் போகிற வழியில் உள்ள ரோடு பிரதம மந்திரி ஸ்கீமில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட எஸ்டிமேட் வந்து 2.27 கோடி. இது வந்து இந்த ரோடு வந்து கடந்த 6 மாதங்களாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. 6 மாதங்களாக போட்டுட்ருக்காங்க. மாற்றுச்சாலை எதுவும் போடாமல் போட்டுருக்கனால ஸ்கூல் வர்றது, காலேஜ் போகிறவங்க, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கயிறை பிடிச்சி நடக்க வேண்டியது இருக்குது. இடுப்பளவுக்கு தண்ணி வருது. இந்த நிலமை எங்களுக்கு கடந்த 2 மாதமாக இருந்துக்கிட்டு இருக்குது, கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த டைம் எப்பவும் போல் இல்லாமல் இந்த டைம் அதிக மழை பெய்யறதுனால எங்களால் சரியாக போக வர முடியல. இதனால இளைஞர்களாக சேர்ந்து எப்பவும் 10 பேர் இங்கேயே உட்காந்துக்கிட்டு அவங்கள போகிற வர்றவங்கள கைத்தை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட வேண்டியது இருக்குது. அப்படி நாங்கள் யாரும் வரலைன்னா அவங்க அந்த சைடே கரையிலே உட்காந்துருக்காங்க. இல்லை யாராவது வந்தாங்கன்னா ஹெல்ப் கேட்டு இந்த சைடு வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இப்போ வந்து இது ஸ்கூல் போகிறவங்க, ஸ்கூல் காலையில் போயிட்டு வரவங்க, சாயந்தரம் போயிட்டு வரவங்களுக்குலாம் எங்களுக்கு ஒரு ஆள் வந்து இங்கே பொழுதன்னைக்கு இங்கே உட்காந்துட்டே இருக்கிறப்பல இருக்குது. இந்த நிலமை நெடுநாள் இருக்குது. இதை வந்து அதிகாரிட்ட சொன்னதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இது 3 மாதம் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்களும் ஃபோன் பண்ணுறோம், எல்லார்ட்டையும் சொல்கிறோம், எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு உடனே பண்ணி கொடுக்குறோம், உடனே பண்ணி கொடுக்குறோன்னு போயிடுறாங்க. இங்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சாலை கடந்த 6 மடை இருக்குது போகிற வழியில். 6 மடையுமே உடச்சி போட்டாங்க. ஒவ்வொரு மடையாக உடச்சிருந்தாலும் உடச்சி வேலை பார்த்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். 6 மடையும் உடச்சி போடுறதுனால விரதக்குளத்துலேருந்து வல்லக்குளம் வர்றதுக்குள்ளே 6 மடையும் உடச்சிருக்கு. ஏன்னா ஒரு மடையை வேலை பார்த்ததுக்கப்புறம் அடுத்த பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. 6ஐயும் உடச்சி போட்டதுனால எல்லா ஊர் மக்களும் சிரமப்படுறாங்க. ரெண்டாவது இது என்னென்னா, விரதக்குளத்து வழியே வீரசோளம் போகலாம், இந்த ரோட்டில் வந்து வீரசோளம் போகலாம், அருப்புக்கோட்டை போகலாம், விருதுநகர் போகலாம், ரொம்ப ஷார்ட்கட்டு. அதனால் எல்லோரும் இதில் வந்து திரும்பி போகிறாங்க. இங்கே விரதக்குளத்துலேருந்து நிறையா பசங்க வந்து வல்லக்குளத்தில் படிக்கிறாங்க. இதை தவிர்த்து வல்லக்குளத்துலேருந்து நிறையா பேர் கமுதியில் படிக்கிறாங்க, பாத்தியனூரில் படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் போகிற போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி பரமக்குடியில் ஜிஹெச்சில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இறந்தது கூட பாடியை கூட கொண்டு வந்து அவங்க வீட்டில் வச்சு நல்லடக்கம் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப இருந்துகிட்டு இருக்கோம். இது வந்து சீக்கிரம் வந்து இதை பண்ணி கொடுங்க. நாங்கள் என்ன ஸ்டெப்பு எல்லா ஸ்டெப்பும் எடுத்துட்டோம். ஆனால் அது வந்து தகுந்த நடவடிக்கை யாருமே எடுக்கலை.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஊராட்சி ஒன்றியம் டி புனவாசல் ஊராட்சிக்குட்பட்ட டி வல்லக்குளம் கிராமத்திலிருந்து விரதக்குளம் வரை செல்லும் சாலை சுமார் ஒரு 3.5 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இதன் பணி வந்து PMCCY அப்படின்ற திட்டத்திலிருந்து 2,27,00,000 ரூபா மதிப்பீட்டில் இந்த பணி நடைபெற்று வருது. இது சுமார் ஒரு 6 மாத காலங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணி வந்து ஒரு துரிதம் இல்லாமல் மிக ஒரு மந்தமான நிலையில் வந்து செயல்பட்டுருக்கு. அதனால் இப்போ ஏற்பட்ட அந்த கனமழையினால் அவங்க மாற்றுப்பாதை எதுவும் ரெடி பண்ணி தராதனால பக்கத்தில் உள்ள ஊரணியில் மாற்றுப்பாதை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ஊரணி வந்து நிரம்பி வழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேறு வழி இல்லாமல் கிராம மக்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஊரணியில் ஒரு சின்னதாக கயிறை கட்டிக்கிட்டு அதில் நடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தவறுதலாக வழுக்கி விழுந்தால் உள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே தான் விழுகிற சூழ்நிலையும் இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம பக்கத்து ஊர் இளைஞர்கள், விரதக்குளத்து இளைஞர்கள், வல்லக்குளத்து இளைஞர்கள்லாம் சேர்ந்து அந்த ஊரணியிலேருந்து அவங்கள கரையை கடத்துறதுக்கு ஒரு சுமார் 2 நாட்களாக அந்த பணியை தான் செஞ்சுட்டு வராங்க. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து வல்லக்குளம், அது வந்து புனவாசல் ஊராட்சிக்கு உட்பட்ட சாலை வந்து ஒரு வல்லக்குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது. வங்காரபுரம் ஊராட்சிக்கு சார்ந்த சாலையும் இருக்குது. அச்சங்குளம் கிராமத்துக்கு சேர்ந்த இந்த 3 கிலோமீட்டரில் 3 ஊராட்சியும் சேர்ந்து வருது. அதில் வந்து ஒரு 6 கல்வெட்டு போட்டுட்ருக்காங்க. கல்வெட்டு 6 குறும் பாலங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாலம் வந்து ஒரு 6 மாதமாகவே நடைபெற்று இருக்குது. அந்த பாலத்துக்கு ஒரு சரியான மாற்றுப்பாதை இல்லை. மாற்றுப்பாதை இல்லாத காரணத்தினால ஒரு சின்ன ஒரு 2 வீலர்லேயோ ஒரு 4 வீலர்லேயோ அந்த ஒரு சின்ன மழை ஏற்பட்டால் கூட அந்த சாலையை நாங்கள் வந்து முறையாக பயன்படுத்த முடியறதில்ல. அதனால் நாங்கள் குறைஞ்சது 40 கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது எங்களுக்கு. இப்போது இந்த ஊரணிக்கு வந்து ஒரு மாற்றுப்பாதை இல்லாதனால ஊரணி கரையிலே ஏறி ஒரு மலையில் ஏறி சாகசம் பண்ணுற ஒரு சூழ்நிலைக்கு இப்போ வந்து இந்த சாலை வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்துக்கும் என்ன கேட்டுக்கொள்ளணும்னா, இந்த ஒரு சாலையை வந்து மிகவும் துரிதப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், எங்களுடைய இந்த சாலையை ஒரு கிராம மக்களின் நலன் கருதியும் பள்ளி மாணவர்கள் இங்கே இந்த சாலையை ஒட்டியே வல்லக்குளம் வந்து அரசு உயர்நிலை பள்ளியும் இருக்குது. ஒரு 3-4 கிராமத்துலேருந்து அங்கே வந்து படிக்கிறாங்க. அதுக்கு அந்த ஸ்கூலுக்கு செல்லக்கூடிய இந்த சாலை வந்து முறையாக இல்லை, ஒரு சரியான மாற்றுப்பாதை கூட இல்லை. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கிராம மக்கள் சார்பாக நாங்கள் என்ன வேண்டிக் கொள்கிறோம்னா, இந்த பணியை துரிதப்படுத்த நீங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கிராம மக்களின் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.